சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 78ஆம் சங்கீதம் 55வது வசனம். அவர்கள் முகத்திற்கு முன்பாக ஜாதிகளை துரத்திவிட்டு தேசத்தை நூல் போட்டு பங்கிட்டு அவர்களுடைய கூடாரங்களில் இஸ்ரவேலின் கோத்திரங்களை குடியேற்றினார். ஆமென். இந்த இஸ்ரவேல் தேசத்தார் பார்த்தீங்கன்னா 40 வருஷம் வனாந்திரத்துல தான் அலைந்து கொண்டு திரிந்தார்கள். வந்து நடந்துக்கிட்டே இருந்தாங்க வனாந்திரத்துல. அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு நிரந்தரமான ஒரு வீடோ கூடாரமோ அந்த நாட்கள்ல இல்லை. அப்ப ஆண்டவர் என்ன செய்தார் தெரியுமா? அவங்களுக்கு கொடுப்பேன் என்று சொன்ன அந்த வாக்குத்தத்த தேசமாகிய அந்த தேசத்துக்குள்ள அவங்கள கூட்டிட்டு போய் அந்த தேசத்துல என்ன செய்தார் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, அங்க இருந்த ஜாதிகளை துரத்தி விட்டு தேசத்தை அழகாய் நூல் போட்டு பங்கிட்டு இந்த இஸ்ரவேல் கோத்திரங்களை அவர்களுடைய கூடாரங்கள்ல தேவன் என்ன செய்தார்? அழகாய் குடியேற்றி அழகு பார்த்தார். ஆமென். எவ்வளவு நல்ல தேவனை நாம் ஆராதிக்கிறோம் பாத்தீங்களா? ஆண்டவர் இந்த தேவன் இன்றைக்கு உங்ககிட்ட ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறார். பாருங்களேன், ஆண்டவர் உங்களுக்கும் கூட இப்படி இந்த பூமியில அவருடைய பிள்ளைகளுக்கென்று சுதந்திரத்தை தேவன் வைத்திருக்கிறார். ஆமென். உங்களுக்குன்னு வைத்திருக்கிற கூடாரமாகிய ஒரு சொந்த வீட்டை கர்த்தர் என்ன செய்வார்? உங்களுக்கு தந்து அதிலே உங்களை குடியேற்ற தேவன் விரும்புகிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அதை விரும்பினார், அதை செய்தார். அதே போல உங்களுக்கும் தேவன் அதை செய்ய விரும்புகிறார். அதனால கர்த்தர் என்ன செய்வார்னா, ஒருவேளை நீங்க ஆண்டவரை நோக்கி வீட்டுக்காக காத்திருக்கிறீங்களா? ஆண்டவர் செய்ய போகிறார். உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்து உங்களுக்கு அழகாய் இந்த பூமியில நீங்க குடியிருப்பதற்கென்று ஒரு கூடாரத்தை ஸ்தாபிக்க போகிறார். அதுல உங்களை குடியேற்ற போகிறார். உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீட்டை தேவன் கொடுக்க ஆவலா இருக்கிறார். ஆமென். அவர் வசிக்கிற கூடாரம் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்களும் நானும் தான் அவர் வசிக்கிற கூடாரம். நாம் ஒரு கூடாரமா இருக்கிறோம், நமக்குள்ள அவர் வசிக்கிறார். அப்படிப்பட்ட நமக்கு தேவன் என்ன செய்ய விரும்புகிறார் தெரியுமா? இந்த பூமியிலையும் ஒரு கூடாரத்தை என்ன செய்ய விரும்புகிறார்? ஸ்தாபிக்க விரும்புகிறார். இந்த பூமியிலையும் அவருடைய பிள்ளைகள் மகிழ்ந்திருக்கும்படியாக நம்மளுக்கு சொந்தமான வீட்டை கொடுக்க தேவன் விரும்புகிறார். அதனால ஒருவேளை நீங்க இந்த ஒரு எதிர்பார்ப்போட தேவனிடத்துல காத்திருப்பீங்கன்னா, ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறார், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு செய்த அந்த அற்புதத்தை உங்களுக்கு செய்வேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஆனா இதை செய்வதற்கு ஏன் காலதாமதமாகிறது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இதை செய்வதற்கு முன்பதாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் ஒரு காரியத்தை செய்தார். அதுதான் என்ன காரியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர்கள் முகத்திற்கு முன்பாக ஜாதிகளை துரத்தி விட்டு, ஆமேன். அப்போ ஒரு சில காரியங்கள், ஒரு சில நபர்கள், ஒரு சிலரை தேவன் உங்கள் எல்லைகளிலிருந்து துரத்த வேண்டியதா இருக்கிறது. அது நமக்கு கூட தெரியாது, ஆனால் தேவன் அதை பார்த்து கொண்டே இருக்கிறார். அப்போ உங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு சில பிளெஸிங்ஸை கொடுக்கறதுக்கு முன்னாடி தேவன் என்ன செய்கிறார்? ஒரு சில ஜாதிகளை உங்களை விட்டு துரத்தி விடுகிறார். ஒரு சில தேவையில்லாத நபர்களை தேவன் உங்களை விட்டு துரத்தி விடுகிறார். உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுத்து கொண்டே இருக்கிற நபர்களை உங்களை விட்டு தேவன் துரத்தி விடுகிறார். அப்படியா இந்த செயலை தேவன் செய்து கொண்டிருக்கிறார். உங்களுக்காக கொஞ்சம் கொஞ்சமா செய்து கொண்டிருக்கிறார். அதை செய்து முடித்த பின்பதாக தேவன் நிச்சயமாக உங்களுக்கு இந்த பூமியில இஸ்ரவேல் கோத்திரங்களை குடியேற்றினது போல உங்களுடைய கூடாரங்கள்ல, சொந்த கூடாரங்கள்ல உங்களுக்கு சொந்த வீட்டை கொடுத்து தேவன் அதிலே உங்களை குடியேற்றுவார். நிச்சயமா அந்த வார்த்தையை நீங்க விசுவாசிங்க. கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமா என்ன செய்வார்? அவர் வசிக்கிற கூடாரமாகிய உங்களுக்கு ஒரு சொந்த வீட்டை, ஒரு சொந்த கூடாரத்தை தேவன் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார், கொடுக்க விருப்பம் உள்ளவராய் இருக்கிறார். இந்த வார்த்தையை விசுவாசிச்சு நீங்க ஆண்டவரே எனக்கு கொடுங்கப்பா, நான் வாங்கிக்கிறேன்னு நீங்க சொல்லும் போது தேவன் நிச்சயமா உங்களுக்கு கொடுத்து என்ன செய்வார்? ஆசீர்வதிப்பார். ஆமென். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளின்படியே இந்த நாள்ல ஒரு சொந்த வீட்டிற்காய் உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரை எசப்பா தியங்கி நின்று கொண்டிருப்பார்களானால் அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு நீர் சொந்த வீட்டை உண்டு பண்ணுவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறீர். இஸ்ரவேல் கோத்திரங்களை அவர்களுடைய கூடாரங்களை நீர் குடியேற்றினது போல பிள்ளைகளுக்கும் நீர் நல்ல வீடுகளை கொடுத்து தகப்பனே, சொந்தமான வீடுகளை இந்த பூமியில கொடுத்து அதை நீர் குடியேற்ற வல்லவராய் இருக்கிறீரப்பா. அதற்குரிய காரியங்களை உம்முடைய பிள்ளைகளுக்காக நீர் செய்து கொண்டிருக்கிற உம்முடைய தயவுக்காக ஸ்தோத்திரம். இப்படிப்பட்ட எதிர்பார்ப்போடு உம்மிடத்துல வேண்டிக் கொள்ளுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த நாளில் நீர் அற்புதத்தை செய்வீராக. சீக்கிரத்திலே சொந்த கூடாரங்கள்ல உம்முடைய பிள்ளைகளை நீர் குடியேற்றுவீராக. சொந்த வீடுகளை இந்த பூமியில பிள்ளைகளை சுதந்திரிக்கத்தக்கதாக தேவன் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து நீர் நடத்துவீராக. நீர் அப்படி செய்கிற உம்முடைய கிருபைகளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.